நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற காணொலி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்கும்போது என்னடா செம்பருத்தி பூ, வெட்டி வேர் இது மாதிரிலாம் ஒரு வெறும் மூலிகைகளாக காட்டுறாங்கன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்மை சார்ந்துள்ள தாவரங்கள், அதாவது மூலிகைகளை கொண்டு நம்ம ஹோம்மேட் ஹேர் ஆயில், அதாவது வீட்டு முறையில் மூலிகை கூந்தல் தைலம் தயாரிக்கலான்ட்டு ஒரு ஐடியா வந்தது நமக்கு. அதுதான் நம்ம அந்த காணொலி போகிறோம். இதில் வந்து ஒன்பது வகையான மூலிகைகள் நம்ம எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூலிகையும் நம்ம எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். எதுவுமே நீங்கள் காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. அதில் இந்த வெட்டி வேர் மட்டும் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். மீறி இருக்க அந்த ஆவாரம்பூ நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். நெல்லிக்காய் அது நமக்கு வீட்டருகில் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா ஒரு ஒரு ப கால் கிலோ வாங்கினீங்கன்னா போதும். அது நம்ம மூணு தான் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் மருதாணி, அந்த மருதாணி இலையை தான் பார்க்குறீங்க. கருவேப்பிலை எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடியது. சோற்றுக்கற்றாழை, அலோவேரான்னு சொல்லுவாங்க இல்லையா, சோற்றுக்கற்றாழை அதனுடைய ஜெல், அதாவது சோற்றுக்கற்றாழையின் கூழ். வெந்தயம், வெந்தயமும் காசு கொடுத்தா வாங்குவோம். இருந்தாலும் எல்லா வீடுகளிலும் வெந்தயம் நார்மலாக எல்லா வீட்டிலும் வச்சுருப்போம். அப்புறம் செம்பருத்தி பூ நார்மலாக இருக்கும். இது வந்து மரச்செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய், அதாவது மரச்செக்கு எண்ணெய்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அந்த மரச்செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர் எடுத்திருக்கோம். தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா அரை litre, zero point five litre எடுத்திருக்கோம். ஒவ்வொரு மூலிகைக்கு பாருங்கள். இது கருவேப்பிலை, சோற்றுக்கற்றாழை ஜெல், வெட்டிவேர், மஞ்சள் கரிசாலை, ஆவாரம்பூ மற்றும் இலைகள், தேங்காய் எண்ணெய், மரச்செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய், இவைகளெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம். இன்றைக்கி இதை வைத்து, அதாவது இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தாவர மூலிகைகள் நம்ம வீட்டை சுற்றியுமே எல்லாமே கிடைக்கிறதா. அதாவது கருவேப்பிலையும் எளிமையாக கிடைக்கும். இப்போ நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம அரிஞ்சிக்கணும். நெல்லிக்காயை இதேமாதிரி அரிஞ்சிக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம சில நெல்லிக்காய் சாறு எடுத்து பயன்படுத்துகிறோம். அடுத்த காணொலி இன்னும் மூலிகைகள் அதிகமாக கூட்டப்பட்டு அது இன்னும் சாறு எடுத்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம காட்டுறோம். இப்போ நம்ம ஒரு விழிப்புணர்வுக்காக, ஒரு அவேர்னஸ்க்காக, அதாவது நம்ம இன்றைக்கி ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே தலைமுடி பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. பத்து வயசுலேருந்தே ஆரம்பிச்சிக்குது தலைமுடி பிரச்சனை. பத்து வயசுலேருந்து நரைக்க ஆரம்பிச்சிக்குது. இந்த இளநரை, செம்பட்டை, இந்த முடி உதல் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இந்த இந்த கூட்டுக்கலவை ஆயிலானது, எண்ணெயானது பயன்படும் என்பது எங்களுடைய சிந்தனை மற்றும் எண்ணங்கள். அதனால் நம்ம வீட்டு முறையில் செய்து பார்க்கலாம். அதாவது நெல்லிக்காய் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதேமாதிரி கொட்டைகளை நம்ம அப்புறப்படுத்திக் கொள்ள வேண்டும். கொட்டையை சேர்க்கக்கூடாது. அகநஞ்சு புறஞ்சனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நெல்லிக்காயில் வந்து இந்த கொட்டைகள் பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடாது. அந்த நெல்லிக்காய் அப்படியே நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இது பார்த்திங்கன்னா வெந்தயத்தை வந்து நம்ம ஒரு முழுமையாக போடுறத விட ஒன்று இரண்டாக நம்ம இடித்து கொள்ள வேண்டும். அதாவது நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு வச்சிருக்கோம்ல, அதில் இடித்து கொள்ளலாம், அல்லது அம்மியில் அரைத்து கொள்ளலாம், இல்லது உலக்கையில் போட்டு குத்தி கொள்ளலாம். எதையோ ஒன்று நம்ம பயன்படுத்திக்க வேண்டும். இல்லை மிக்சியில் போட்டு கூட ஒன்று இரண்டாக அரைத்து கொள்ளலாம். எப்படி வேணால் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த எண்ணெயில் காய்ச்சும் போது இது நமக்கு அது காய்ச்சும், சூடேறும். மிதமான சூட்டில் தான் நம்ம இந்த எண்ணெயை நம்ம தயாரிக்க வேண்டும். பாத்திரங்கள் பார்த்திங்கன்னா அலுமினிய பாத்திரத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏன்னா சித்தர்கள் கூறிய முறை நம்ம அந்த மாதிரி பாத்திரங்களை நம்ம பயன்படுத்த வாய்ப்பில்லை. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்தலாம்னு இருக்கோம். வீட்டில் அலுமினிய பாத்திரமும் இருக்கும், சில்வர் பாத்திரமும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அலுமினிய பாத்திரத்தை தவிர்ப்பது நல்லது. சில்வர் பாத்திரங்களை எடுத்துக்கொள்ளலாம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம் பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் நம்ம கொதிய விட வேண்டும். அதாவது சூடு ரொம்ப இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் சிம்மில் வச்சுக்கலாம். பாரம்பரிய வைத்தியர்கள், சித்த வைத்தியர்கள் பார்த்திங்கன்னா நம்ம விறகடுப்பில் பயன்ப பயன்படுத்துவார். நம்ம நம்மக்கிட்ட என்ன எளிமையாக இருக்குதோ அதை வைத்து நாம் ஒரு மூலிகை கூந்தல் தைலம் தயாரிக்கலாம்னு தான் ஒரு முடிவு பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். இதில் நம்ம வெட்டி வேர் மட்டும் காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். அந்த நெல்லிக்காய் காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். மீதி எல்லாமே இந்த வெந்தயம் காசு கொடுத்து வாங்கினா, ஆனால் ஆல்ரெடி மொத்தமாக வீட்டில் வச்சுருப்போம். பார்த்தா இந்த நெல்லிக்காயில் இந்த அரிந்த நெல்லிக்காய்களை நம்ம முழுசாக போடுறோம். சாறு எடுத்தும் சேர்த்துக்கொள்ளலாம். நெல்லிக்காய் சாறு எடுத்தும் நாம் இந்த எண்ணெயில் சேர்த்து கொள்ளலாம். ஏன்னா அந்த எண்ணெய் கொதிவிடும்போது இது நெல்லிக்காயில் தண்ணீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த கைகளின் மீது அந்த எண்ணெய் பட்டு விடாமல் இருக்க நம்ம பாதுகாப்பாக அந்த எண்ணெய் உள்ள பாத்திரத்தில் நம்ம போட வேண்டும். இப்போ வெந்தயத்தை நம்ம போடுறோம். இந்த ஒன்று இரண்டாக அரைத்த வெந்தயத்தை அந்த எண்ணெய் கலை உள்ள பாத்திரத்தில் நாம் போடுறோம். நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறத பார்த்தீங்கன்னா மருதாணி இலையும் மஞ்சள் கரிசாலையும் போட்டிருக்கோம். நம்ம இப்போ ம மருதாணி இலை, மஞ்சள் க வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்மகிட்ட இல்லை, மஞ்சள் கரிசாலை இருந்ததுனால போட்டோம். ஆனால் வெள்ளை கரிசலாங்கண்ணியும் போடலாம், மஞ்சளும் போடலாம். இப்போ செம்பருத்தி பூ, ஆனால் அந்த செம்பருத்தி பூவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காம்புகளை அகற்றி விட வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒரு சுத்தி முறை இருக்குது, அது காம்புகளை அகற்ற வேண்டும். நாம் ஆவாரம் பூ மற்றும் இலைகளை நாம் சேர்த்துடுறோம். ஆவாரம் பூ மற்றும் இலைகளை நம்ம அதனோடு சேர்த்து கொள்கிறோம். அடுத்தது நம்ம கருவேப்பிலை பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்து, கருவேப்பிலை எளிமையாக கிடைக்கக்கூடியது. நம்ம வீட்டில் சாம்பார் ரசம் வைக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை பயன்படுத்தாமல் இருக்க மாட்டோம். கருவேப்பிலை நம்ம எளிமையாக கிடைக்கக்கூடியதான். கருவேப்பிலை சேர்த்தோம். கருவேப்பிலை சாறும் பயன்படுத்தலாம். நாம் அப்படியே போட்டு ஒரு ஆயில் தயார் செய்யலாமே. வேலைப்பளுவு இல்லாத ஒரு எளிமையான முறையில் ஒரு கூந்தல் தைலத்தை தயார் செய்யலாம்னு தான் முடிவு செஞ்சு நம்ம பண்ணிருக்கோம். இதில் கலரிங் இருக்காது.
இப்போ கத்தாழை சேர்த்துருக்கோம். கத்தாழை ஜெல், அதாவது கத்தாழை கூழ், சும்மா ஒன்று இரண்டு துண்டுகள் நாம் சேர்த்தா கூட போதும். கற்றாழை சாறு எடுத்து நாம் சேர்த்துக்கொள்ளலாம், சாறு எடுத்து சேர்த்துக்கொள்ளலாம். அது அடுத்த முறை நம்ம ஹேர் ஆயில் தயாரிக்கும் போது அந்த முறைகளை நம்ம செய்வோம். அடுத்த முறை நாம் தயாரிக்கும் பொழுது இன்னும் மூலிகைகளை அதிகமாக கூட்டலாம் என்று ஒரு சிந்தனை உள்ளது. இப்போ பார்த்திங்கன்னா ஒன்பது வகையான பொருட்கள் நாம் சேர்த்துருக்கோம். அதாவது கருவேப்பிலை, ஆவாரம்பூ, வெந்தயம், மருதாணி, கற்றாழை கூழ், இப்படி வெட்டி வேறு, இது போன்ற ஒன்பது வகையான கலவைகளை நம்ம சேர்த்து தான் நம்ம வந்து இந்த எண்ணெயானது கூந்தல் தைலமாக வந்து தயார் செய்யப்படுகிறது. இதில் பத்தாவது பொருளாக நம்ம எண்ணெயும் சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெயை மட்டுமே சேர்க்குறோம். மரச்செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறோம். நம்ம அதை கிண்டி கிளறி விட வேண்டும். ஏன்னா அந்த வெட்டி வேர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வேறாகவே உள்ளதால் நம்ம அழுத்தி விடும் பொழுது உள்ளே போய் நம்ம அதை கொதிநிலைக்கு வரும். இந்த மலர்கள் அந்த இலைகள் எல்லாம் நம்ம ஈஸியாக எளிமையாக நமக்கு அந்த வெந்துவிடும்னு சொல்லலாம். அந்த வே வெட்டி வேரானது வேறு சம்மந்தப்பட்ட பொருளாக இருப்பதனால் அது நம்ம அழுத்தி அழுத்தி விடும்போது அது நறுமணமானது அதோடு கலந்து விட வாய்ப்பு உள்ளது. இரண்டு இன்னொரு முறை பார்த்திங்கன்னா சூரிய புட முறையில் ஆயில் தயாரிக்கலாம். அதாவது நாற்பத்தெட்டு நாள் நம்ம இதே பொருள்களை எண்ணெயில் ப ஒரு முடிச்சாக ஒரு பொட்டலமாக வைத்து சூரிய புடமுறையில் தயாரிக்கும் பொழுது இன்னமும் அற்புதமாக இருக்கும். அந்த முறையை நம்ம அடுத்த டைம் கேட்கலாம், பார்க்கலாம். இதில் சேர்க்க வேண்டிய மூலிகைகள் நிறைய இருக்குது. இப்போ மழைக்காலம் என்பதால் நமக்கு எளிமையாக கிடைக்கிறதால், மழை அதிகமாக பெய்ததால் அந்த மூலிகைகள் கிடைக்கவில்லை. கரும்புலா பழம் இதெல்லாம் சேர்க்கலாம். கரும்புலா பழத்தின் சாறை சேர்க்கலாம். ஆனால் கரும்புலா பழம் நமக்கு கிடைக்கவில்லை. வெட்டருகில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி செய்யலான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயை பார்க்கும்போது தெரியும், கலரிங் சேர்க்கலை, எந்த ஒரு கலரும் சேர்க்கப்படாத ஒரு இயற்கையான ஒரு கூந்தல் தைலம். இயற்கையான கூந்தல் தான் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு அற்புதமான ஒரு கூந்தல் தைலம் நமக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கும்போது தெரியுது. வெட்டி வேரை பாருங்கள், வெட்டி வேரை கூட நல்லா வெந்திருக்குது பாருங்கள். அற்புதமாக பார்த்துங்க. நம்ம கலரிங் சேர்க்கலை. இந்த எண்ணெயானது நம்ம அப்படியே நம்ம கொதிநிலை கொதி அந்த தண்ணீர் கண்டென்ட் இருக்க வரைக்கும் நல்லா படபடவென்று அந்த சத்தம் கேட்கும். அந்த த பதம் எப்படி எப்படி என்று பார்த்தால் அந்த தண்ணீர், அதாவது அந்த கொதிநிலை அடங்கும். அடங்கி எண்ணெயானது மேலே வரும். அதுதான் நமக்கு வந்து ஒரு பதமான ஒரு நிலை. தண்ணீரோடு எடுத்துக்கொண்டால் எண்ணெய் கெடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நல்ல தண்ணீர் சுண்டிய பிறகு நாம் இதை மூடி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு பின்னாடி வடிகட்டி பயன்படுத்த வேண்டும். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வச்சுருக்கிறோம், வடிகட்டி பயன்படுத்த வேண்டும். நன்றி நன்றி.